ஆனா அதை பொது வெளியில தெரிவிக்கும் போது மக்கள் என்ன புரிஞ்சுப்பாங்க அப்படின்னா, இதுதான் வந்து ஓஹோ தலைமையும் இதை மாதிரி தான் விரும்புறாங்க போல இருக்கு, ஆனா அந்த மேல உள்ள தலைமைக்கு மாறாக மாநில தலைமை வந்து செயல்பட்டு இருக்கிறாரோ அது மாதிரி ஏதாவது முடிச்சு போட ஆரம்பிச்சிருவாங்க எல்லாருமே. ஸோ அதற்கு வந்து ஒரு வழி விட்டுறக்கூடாது. ஆனா அதுக்கு ஒரு வழி விட்டா மாதிரி அவர்களோட பேட்டி அமைஞ்சிடுது. தனியா நின்ன காங்கிரஸ் முப்பத்தொன்பது தொகுதிகளை தமிழகத்துல நின்னாங்க, முப்பத்தெட்டு தொகுதிகளை டெபாசிட்டை இழந்தார்கள். ஒரே ஒரு தொகுதியில மட்டும்தான் ரெண்டாவதா வந்தார்னு நினைக்கிறேன். ஆஹ் இவர் நம்ம வசந்த்குமார் இருக்கார் பாத்தீங்களா, அவர் வந்து ரெண்டாவது ரெண்டாவதா வந்தார், அவரும் வின் பண்ணல. அப்படி இருக்கும்போது அதாவது ஒரு அறுபது ஆண்டுகளாக இல்ல ஐம்பது ஆண்டுகளாக மத்தியில வந்து ஆட்சி புரிந்த பாரம்பரியமிக்க கட்சி தமிழகத்திலையும் ஆட்சி ஆட்சி புரிஞ்சிருக்கிறாங்க. அவர்கள் வந்து டெபாசிட்டை இழப்பது, முப்பத்தெட்டு தொகுதிகளில் டெபாசிட்டை இழப்பது ஒரு தேசிய கட்சி என்பது மிகப்பெரிய ஒரு பின்னடைவு அவர்களுக்கு. காங்கிரஸ் உள்ள நிர்வாகிகள் எல்லாரும் பாத யாத்திரையாக போய் மக்களை போய் சந்தியுங்கள் அப்படின்றார் அவரு. இது எங்கேருந்து வருது பாருங்க, என்மண் என் மக்கள் யாத்திரை, பாத யாத்திரை அண்ணாமலை போயிருக்கிறாரு. அதன் பலனை காங்கிரஸ் பார்த்திருக்கிறாங்க. நாற்பது நமதே ஆட்சி, நாடு எங்க போச்சு? காணாம போச்சு அவங்களுக்கு. மோடி அவர்கள் நானூறு கோல் சொன்னார், நானூறு நமதேன்னு சொன்னார் அவர், ரைட்டுங்களா? ஆனா அவருக்கு நானூறு கிடைக்கல, இருநூத்தி தொண்ணூத்தி மூணு தான் கிடைச்சது. ஆனா அவருக்கு நாடு கிடைச்சிடுச்சு. ஏங்க இப்போ ராஜ்யசபா எம்பினா மன்மோகன் சிங் எந்த தொகுதியில நின்று ஜெயிச்சு பிரதம மந்திரி ஆனாரு எனக்கு தெரியல. அவர் ராஜ்யசபா எம்பியா தானே வந்தாரு.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சி ஏ வி சுப்பிரமணியன் அவர்கள்.
வணக்கம். வணக்கம்.
தேர்தல் முடிவடைஞ்சு மோடி அவர்களும் பிரதமர் ஆயிட்டாரு. அதே மாதிரி ஆந்திராவில இன்னைக்கு பதவியேற்பு விழாவும் முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போ தமிழக பாஜகவுக்குள்ள ஒரு குழப்பம் இருக்குது அப்படின்றது சொல்லப்பட்டிருந்தது. அண்ணாமலை வர்சஸ் மூத்த தலைவர்கள் அப்படின்ற மாதிரி. ஸோ இன்னைக்கு நடந்த விழால அமித்ஷா அவர்கள் தமிழிசை அவர்கள் அழைச்சு ஒரு பேசுற நம்ம பார்த்தோம். ஆனா ஒரு நல்ல ரீதியா, அதாவது ஒரு ஸ்மூத்தான டாக் மாதிரி இல்ல, ஏதோ கொஞ்சம் ஏதோ திட்டுற மாதிரியான ஒரு ஃபீல் இருந்தது அந்த வீடியோ பார்க்கும்போது. ஸோ மேலிடம் வந்து தமிழிசை அவர்களுடைய செயல்பாட்டு வந்து அதிருப்தியா இருக்கு.
இல்ல, அதாவது சி ஒரு கட்சி என்றால் அதுல பல மட்டத்துல தலைவர்கள் இருப்பாங்க. அந்த கட்சியை வழிநடத்துவதற்கு ஒரு தலைவர் மத்திய மத்தியில் உள்ள அந்த கட்சியின் தலைமையின் மூலமாக நியமிக்கப்படுவார்கள். அவங்களோட டைரக்ஷன் என்னவோ அந்த விஷனை நோக்கி மாநிலத்தில் உள்ள தலைமை வந்து செயல்பட்டு கொண்டு இருக்கும் வச்சுக்கோங்க. இல்லை மாநில தலைமை என்ன கள நிலவரத்தை சொல்றாங்களோ அந்த மத்தியில் உள்ள தலைமை வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு எந்த மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொடுக்கணும், எந்த மாதிரியான டீமை ஃபார்ம் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுதான் நம்ம பார்த்துருக்கோம். அந்த கடந்த ஒரு மூன்று வருடங்களாக I think அண்ணாமலை அவர்கள் பதவி ஏற்று இப்போ மூன்று வருடங்கள் இன்னும் கொஞ்ச நாள்ல முடிய போறது. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த புதிதாக வந்த தலைமை, அதனால் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு ஏற்பட்ட ஒரு பெரிய வளர்ச்சி, அதெல்லாம் வந்து கண் கூட நம்ம ரிசல்ட்ஸ்ல பார்த்துருக்கோம். ரிசல்ட்ஸ்ல பார்த்துருக்கோம்னா சீட்டா வாங்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஆனா வாக்காளர்கள் அதாவது எண்ணிக்கை அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு மும்மடங்காக உயர்ந்து இருக்கிறது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த அண்ணாமலை எடுத்து செல்கின்ற, மக்களிடம் எடுத்து செல்கின்ற ஒரு யுக்திகள் வந்து பலனளிக்க பலன் பலனளிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்படின்னு இருக்கும்போது ஆஹ் நிறைய தலைவர்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து அதிருப்தியாக இருக்கும். ஏன்னா நம்மளால வந்து கான்ட்ரிபியூட் பண்ண முடியலையே முன்னாடி, இப்போ வந்து இவர் போ போகிற அந்த பாதையில வந்து நம்மளால பயணிக்க முடியுமா, இந்த அக்ரஸிவ் பாதை. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, நாலும் பேர் மக்களை சந்திங்க, மக்களுக்கு என்ன இது இருக்கு. ஏன்னா அவரோட அந்த எண்மண் எண் மக்களை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு இருநூறு நாட்கள் வந்து நடைபயணம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு அரசியல் தலைவரும் சமீப காலத்துல பண்ண மாதிரி தெரியல. ஆனா அதனோட அந்த அசூர வேலை வேகம் வேலை பண்ணினதுனால தான் இன்னைக்கு வந்து அதனோட பலன் கை கொடுத்துருக்குது. பாராளுமன்ற அந்த கூட்டத்தொடர்ல சொல்றாரு, அதாவது பாராளுமன்ற கூட்டத்தொடர்ன்றது அந்த எம்பிக்கள், அதாவது என்டிஏவோட எம்பிக்களோட கூட்டத்தொடர்ல என்ன சொல்றாரு மோடி அவர்கள், தமிழகத்துல பாஜக வளர்ச்சி பெற்றிருக்கிறது, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குன்றாரு. ஸோ அது இருக்கும்போது அதற்கு ஒரு மாற்று கருத்தாகவோ இல்லை முரண் கருத்தாகவோ தமிழிசை அவர்கள் வந்து இங்க ஒரு இதுல சொல்லி பேட்டியில சொல்லும் போது ஒரு நிருபர் கேட்டிருக்கிறாங்க, அவங்க வந்து கூட்டணி இருந்திருந்தா நம்ம இன்னும் வின் பண்ணிருக்கலாமே அப்படின்ற போது ஆமா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சி முரண்கள் இருக்கலாம், அது முரண்களை தெரிவிக்கும் விதம் வந்து எப்படி இருக்க வேணும்ன்றது நம்ம வந்து எல்லாம் பார்க்கணும். ஜனநாயகத்துல வந்து அதனால்தான் ஆளுங்கட்சி இருக்கு, எதிர்கட்சி இருக்கு, ஒரு கட்சிக்குள்ள பல தலைவர்கள் இருக்கிறாங்க, பல எண்ணங்கள் அவங்களுக்கு இருக்கும், மாறுபட்டு இருப்பார்கள். ஆனா அதை பொது வெளியில தெரிவிக்கும் போது மக்கள் என்ன புரிஞ்சிப்பாங்க அப்படின்னா, இதுதான் வந்து ஓஹோ தலைமையும் இதை மாதிரி தான் விரும்புறாங்க போல இருக்கு, ஆனா அந்த மேல உள்ள தலைமைக்கு மாறாக மாநில தலைமை வந்து செயல்பட்டு இருக்கிறாரோ அது மாதிரி ஏதாவது முடிச்சு போட ஆரம்பிச்சிருவாங்க எல்லாருமே. ஸோ அதற்கு வந்து ஒரு வழி விட்டுறக்கூடாது. ஆனா அதுக்கு ஒரு வழி விட்டா மாதிரி அவர்களோட பேட்டி அமைஞ்சிடுது, சரிங்களா? அதை வந்து ஏன்னா தொண்டர்கள் விரும்ப மாட்டாங்க, அந்த கூட்டணியில் கட்சியில இருக்கிற தொண்டர்கள் விரும்புவாங்களா? அதாவது இவங்க விரும்பலாம், அந்த கூட்டணி தொடர்ந்து இருந்தா நாங்க வந்து வின் பண்ணிருப்போம் அப்படின்ட்டு. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அது பலன் கொடுக்கவில்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓருலையும் பலன் கொடுக்கவில்லை இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த என்டிஏ தலைமையிலான கூட்டணி, பிஜேபி தலைமையிலான என்டிஏ கூட்டணி தமிழகத்துல வந்து நன்கு நல்ல ஒரு வாக்கு சதவீதம் பதினெட்டு சதவீதம் பத்தொன்பது சதவீதம் வாங்கியிருக்காங்க அப்படின்னா மூன்றாவது தனிப்பெரும் கூட்டணியாக உருவெடுத்திருக்கிறார்கள் அப்படின்னா அதிமுக அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு சதவீதம் தான் வித்தியாசம் இருக்கிறது. ஸோ அப்போ வந்து அந்த உயரத்தை தொட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடும் முயற்சியினால. ஸோ கூட்டணி நல்லா அமைஞ்சது, அனைத்து தலைவரும் நல்லா உழைச்சிருக்கிறாங்க. அதை வந்து நீங்க அடுத்து ஒரு ரெண்டு மூன்று நாள்லயே போட்டு டமால்னு உடைக்கிறீங்க அப்படின்னா அப்போ வந்து தொண்டர்கள் மனநிலை எப்படி இருக்கும் இல்லைங்களா? சரி, அப்படி இருக்கும்போது அந்த தொண்டர்களோட மனநிலையை தான் எனக்கு தெரிஞ்சு அமித்ஷா அவர்கள் பிரதிபலிச்சிருக்கிறார் இன்னைக்கு.
சரி, உங்க கருத்து இருக்கலாம், வேறுபட்ட கருத்து இருக்கலாம், ஆனா அதை வந்து தெரிவிக்க வேண்டிய இடம் பொதுவெளி கிடையாது. உங்க அதிருப்தி இருக்குதா, அதிருப்தி எப்படி சரிப்படுத்த வேண்டும் அப்படின்றத வந்து பொது வெளியில சொல்லக்கூடாது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு ஒரு சொன்ன மாதிரி தான் அந்த வீடியோல சமிக்ஞைகள் தெரிகிறது. அது தமிழிசை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். போக போக I think அவங்களும் மாறிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி காங்கிரஸ் உடைய தமிழக மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து யாரையும் நாடி இருக்கக்கூடாது அப்படின்றத அவர் இதுக்கு முன்னாடியும் சொல்லியிருக்காரு. இப்பவும் அவர் வந்து திரும்பவும் அந்த கருத்து தான் வைக்கிறாரு. அதாவது நம்ம முன்னாடி எல்லாம் நம்ம வந்து சீட் ஷேரிங் கொடுக்குற மாதிரி இருந்தோம், இப்ப வந்து நம்ம வாங்குற இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சோ கட்சியை வளர்ப்பதுல வந்து செல்வ பெருந்தகை அவர்களும் மும்முரமா இறங்கியிருக்காங்க. சோ இதனால திமுகக்கு ஏதாவது பேக் ஃபயர் ஆகுமா? காங்கிரஸ் வந்து தனிச்சு வந்து ஒரு போட்டியிடுற மாதிரி ஒரு அடுத்த தேர்தல்ல வந்து
சரி, காங்கிரஸோட நிலைமை வந்து கண்டிப்பா பரிதாபமான நிலைமை தாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள், அதாவது அதற்கு முன்னாடி காமராஜர் ஆட்சி காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த திராவிட கழகங்கள் வந்ததுக்கு அப்புறம் தமிழகத்துல பொதுவா மாறி மாறி வந்து ஏதாவது ஒரு திராவிட கட்சியோட கூட்டணியை வைத்து அவர்களோட தான் வந்து ஆட்சியில வந்து ஆட்சியில பங்கு வச்சாங்களான்னு தெரியாது நமக்கு, பங்கு பெற்றார்களான்னு நமக்கு தெரியாது. ஆனா வந்து அந்த கூட்டணி கட்சிகள் வெற்றி பெறுவதற்கு இவர்களும் ஒரு காரணமா இருந்தாங்க. அதனால என்ன ஆச்சுன்னா இவங்களோட ஓன் பார்ட்டியை டெவலப் பண்றது, பூத் லெவல்ல வந்து தொண்டர்களை வந்து சேக சேமி சேகரிக்கிறது, அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து அவர்கள் வந்து கொஞ்சம் ஸ்லோ ஆயிட்டாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் ஜெனரல் எலெக்ஷன் மத்திய மத்திய அரசுக்கு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் வெட்ட வெளிச்சமா ஆச்சு. எனக்கு தெரிஞ்ச இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினாலுல பாத்தீங்கன்னா அப்போ யூபி அரசாங்கத்தின் வெளியில அந்த கடைசி ஒரு ஒன்றரை வருஷங்கள்ல வெளில வந்தாங்க இல்லையா, திமுக வெளில வந்தாங்க காங்கிரஸோட முரண் ஏற்பட்டு அந்த டூ ஜி ஸ்கேம்லாம் வந்ததுனால. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்றத்துக்கு நடந்த தேர்தலை தனியா நின்னாங்க காங்கிரஸ். தனியா நின்ன காங்கிரஸ் முப்பத்தொன்பது தொகுதிகளை தமிழகத்துல நின்னாங்க, முப்பத்தெட்டு தொகுதிகளை டெபாசிட்டை இழந்தார்கள். ஒரே ஒரு தொகுதியில மட்டும்தான் ரெண்டாவதா வந்தார்னு நினைக்கிறேன். ஆஹ் இவர் நம்ம வசந்த்குமார் இருக்கார் பாத்தீங்களா, அவர் வந்து ரெண்டாவது ரெண்டாவதா வந்தார், அவரும் வின் பண்ணல. அப்படி இருக்கும்போது அதாவது ஒரு அறுபது ஆண்டுகளாக இல்ல ஐம்பது ஆண்டுகளாக மத்தியில வந்து ஆட்சி புரிந்த பாரம்பரியமிக்க கட்சி தமிழகத்திலையும் ஆட்சி ஆட்சி புரிஞ்சிருக்கிறாங்க. அவர்கள் வந்து டெபாசிட்டை இழப்பது, முப்பத்தெட்டு தொகுதிகளில் டெபாசிட்டை இழப்பது ஒரு தேசிய கட்சி என்பது மிகப்பெரிய ஒரு பின்னடைவு அவர்களுக்கு. அந்த பின்னடைவுலேருந்து பாடம் கற்றுக்கொண்டு வேற ஏதாவது ஒண்ணு ஆல்டர்னேட் பண்ணிருக்கணும். அவங்க திருப்பி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா திருப்பியும் ஒரு திராவிட கட்சிகளோட திமுகவோட இப்ப அஃப்லைட் பாத்தீங்கன்னா அனைத்து தேர்தல்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தோட தான் கூட்டணியில இருக்கிறாங்க அவங்க. ஸோ கூட்டணியில இருக்கும்போது அவங்களுக்கு புரிஞ்சிடுது, நீங்க டெபாசிட் இழந்த கட்சி, உங்களுக்கு பதினஞ்சு லட்சம் வாக்காளர்கள் தான் அன்னைக்கு இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல. அப்படி இருக்கும்போது உங்களோட அஞ்சு கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்க இன்னைக்கு தமிழகத்துல வச்சுக்கோங்களேன், பதினஞ்சு லட்சம் தான் இருந்தாங்கன்னா மூன்றே மூன்று சதவிகிதம் தான் இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ மூன்று சதவீதம் இருக்கிற கட்சிக்கு நாங்கள் எப்படி வந்து கொடுப்போம், லீட் கொடுப்போம், இல்லை நல்ல இது கட்சிகள் இதை வாக்கு தொகுதிகளை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து அவங்கள வந்து பேக் சைட்ல வச்சுட்டு, ஸோ அது மாதிரி ஒரு கூட்டணி கட்சியா தான் நடத்திட்டு இருக்கிறாங்க. அது வந்து செல்வ பெருந்தகை நேற்று வந்து ஓப்பனா சொல்லியிருக்காரு, நம்ம எவ்வளவு நாள் வந்து நம்ம இது மாதிரி கூட்டணி கட்சியோட இருக்க முடியும், நம்ம என்னைக்கு தனியா களம் காண போகிறோம். அதற்கு ஒரு படி மேலாக காங்கிரஸோட தமிழக மேலிட பொறுப்பாளர் பார்வையாளர்னு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, அவர் சொல்லியிருக்கிறாரு, நீங்க எல்லாரும் காங்கிரஸ் உள்ள நிர்வாகிகள் எல்லாரும் பாத யாத்திரையாக போய் மக்களை போய் சந்தியுங்கள் அப்படின்றார் அவரு. இது எங்கேருந்து வருது பாருங்க, என்மண் என் மக்கள் யாத்திரை பாத யாத்திரை அண்ணாமலை போயிருக்கிறாரு. அதன் பலனை காங்கிரஸ் பார்த்திருக்கிறாங்க. எப்படி இருந்த கட்சி இப்ப எப்படி வந்திருக்குது, நம்ம எங்கேயோ இருந்தோமே, நம்ம இப்படி வந்துட்டோமே, இப்ப அதை உயர்த்துவதற்கு கண்டிப்பாக நீங்கெல்லாம் பாத யாத்திரை போங்க அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அதே அதே அது அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறமா செல்வ பெருந்தகை என்ன சொல்றாருன்னா, நம்ம வந்து எவ்வளவு நாள் வந்து நம்ம தனியா ஒரு கூட்டணியாவே இருக்கு, தனியா என்னைக்கு நம்ம களம் காண போறோம் அப்படின்றாரு. ஆனா ஈவி கே இளங்கோவன் முரண்பாடியா சொல்றாரு. இப்ப இப்ப நம்ம தமிழிசை அண்ணாமலைக்கு வந்து பேசுறோம் பாத்தீங்களா, இதை வந்து ஏன் வந்து மீடியாக்கள் வந்து செல்வ பெருந்தகை ஈவி கே இளங்கோவன் பேசுறது முரண்னு பார்க்கல? இவர் வந்து நம்ம தனியா போகணும், எப்படி நம்ம வந்து வின் பண்ணணும்ன்ற பார்க்கணுன்ற கூட்டணியை விட்டு வெளில வரணுன்றார். ஆனா ஈவி கே இளங்கோவன் என்ன சொல்றாரு அவர், ஈவி கே இளங்கோவன் எதிரிகளை வீழ்ப்பதற்கு வீழ்த்துவதற்கு ஒரு தந்திரம் வேணும், அவனை வின் தந்திரத்தை வீழ்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அதை அடுத்ததை யோசிக்கணும்ன்றாரு. நீங்க எவ்வளவு நாள் சரி எதிரிகளை வீழ்த்தி கொண்டே இருப்பீர்கள்? எதிரிகளை வீழ்த்துவதுன்றதுல உங்களோட பலவீனம் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே வருது, உங்க பலத்தை இழந்து கொண்டே வருகிறீர்களே, இது முரணா பார்க்கலையா? நம்ம வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அண்ணாமலை பேசுனதை மட்டும் பார்க்கிறோம். செல்வ பெருந்தகை இன்னைக்கு தான் வந்திருக்கிறாரு. அவர் மூன்று வருடம் மூணு மாதங்கள் தான் ஆகுது அவரு கிட்டத்தட்ட பதவி ஏற்று. ஈவி கே இளங்கோவன் வெகு காலமாக இருக்கிறார். அவர் வந்து பெரியார் சந்ததியில வந்ததுன்றார் அவரு. ஸோ என்னோட இது வந்து எதிரியை வீழ்த்துவது. இப்ப இந்த ரெண்டு பேருக்குள்ள முரணை வந்து யார் பேச போறாங்க? முரண் இருப்பது என்பது நல்லது, கரை ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்ல. அது மாதிரி முரண் என்பது நல்லது. ஆனா முரணை வெளிப்படுத்தும் முறை அதுதான் வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு அரசியல்வாதிகள் க்ளோஸ் டோர் ரூம்ல வந்து உங்களுக்கு எனக்கு ஏதாவது மன மன மனக்கருத்து வேறுபாடு இருந்தது அப்படின்னா அதை பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். பேசி தீர்த்து கொண்டு எப்படி போகணும்னு பார்க்கணும். ஸோ செல்வ பெருந்தகை சொன்னது வந்து கரெக்டு, பட் அதை வந்து எப்படி அவர் நடைமுறைப்படுத்த போறாங்கன்றதை பார்க்கணும். சரி, முதல்ல வந்து அவர் அவர் அவங்க மேலிட பொறுப்பாளர் சொன்ன மாதிரி பாத யாத்திரை சென்று மக்களை வந்து திரட்ட வேண்டும். அதாவது அவங்களோட யாரெல்லாம் தொண்டர்களோ தொண்டர்களுக்கு சூழ போயிட்டு தேர்த்த வேண்டும், இது பண்ண வேண்டும். அடுத்து இருபத்தி ஆறுலயோ இருபத்தி ஒன்பதுலயோ தனியாக நிற்கிறது ரொம்ப கஷ்டங்க தமிழகத்துல பொறுத்த வரைக்கும். ஸோ கூட்டணி இவங்களோட தலைமையில ஒரு கூட்டணி அமைக்கணும். திமுக வரமாட்டாங்க இவங்க தலைமைக்கு, ஏன்னா வரப்போகிறது சட்டமன்ற தேர்தல். ஸோ அதை வந்து முடிவெடுக்கணும் அப்படின்னா இவர்கள் தலைமையில இவர்களோட கொள்கை சித்தாந்தத்திற்கு ஒத்து வருகின்ற சிறிய கட்சிகளை வைத்துக்கொண்டு, மாநில கட்சிகளை வைத்துக்கொண்டு நீங்க வந்து ஒரு சின்ன ஒரு கூட்டணி அமைச்சு you can test the water. அதுதான் இப்ப அண்ணாமலை அவர் பண்ணார். பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி இப்ப பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்துல சந்திச்சதுன்றது வந்து it's a risk. So அவர் என்ன சொன்னார்னா, மோடிட்ட சொல்லியிருப்பாரு, நம்ம இந்த ரிஸ்க் எடுக்கல அப்படின்னா என்னைக்குமே நம்மளால எடுக்க முடியாது.
இன்னைக்கு இருபத்தி நாலுல தமிழகத்திலேருந்து எம்பிக்கள் வந்தால் கூட உங்களுக்கு வந்து ஆட்சி வந்து கவிழும், இல்ல ஆட்சி அமைப்பதற்கு வந்து அது பெரிய பலமாக இருக்கும்லாம் நீங்க வேணா நம்ப வேண்டாம். தனிப்பட்ட மெஜாரிட்டி உங்களுக்கு அப்போ முன் முன்னாடி அப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க, தனிப்பட்ட மெஜாரிட்டி உங்களுக்கு வரும், இல்லைனா கூட ஆட்சி அமைப்பதற்கு வந்து உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காதுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் வந்தாங்க, இருநூத்தி தொண்ணூத்தி மூணு சீட்டு, ரைட்டுங்களா? ஆனா தமிழகத்துல தனியா நின்னதுனால அந்த பலனை அவர்கள் பெற்றார்கள். தனியா கூட்டணி அமைத்து பதினஞ்சு லட்சம் வாங்கிய பாஜக இன்றைக்கு ஐம்பது லட்சம் வாங்கியிருக்கிறாங்க ஓட்டுகள், இல்லைங்களா?
அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தல்ல மோடி அவர்கள் வந்து சொன்னது ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் அப்படின்றது.
மூணு
ஆனா கிடைச்சது வந்து டூ ஃபார்ட்டி தான். அதே மாதிரி இப்ப வரப்போற டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸுக்கு திமுகல இருந்து ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய டார்கெட் வந்து டூ ஹண்ட்ரட் அப்படின்றதையும் அதற்கான களப்பணிகளை நாங்க வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம், நாங்க தனிப்பட்ட முறையில இருநூறு எடுப்போம் அப்படின்றத வந்து அவரும் வந்து ஒரு கருத்தா வச்சிருக்காரு. அது சாத்தியம்.
அது சாத்தியமான்றதுக்கு நம்ம அடுத்து போறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னார்? நாற்பதும் நமதே நாடும் நமதே அப்படின்னார், கரெக்டுங்களா? நாற்பது நமதே ஆச்சு, நாடு எங்க போச்சு? காணாம போச்சு அவங்களுக்கு. மோடி அவர்கள் நானூறு கோல் பண்ணார், நானூறு நமதேன்னு சொன்னார் அவர், ரைட்டுங்களா? ஆனா அவருக்கு நானூறு கிடைக்கல, இருநூத்தி தொண்ணூத்தி மூணு தான் கிடைச்சிது. ஆனா அவருக்கு நாடு கிடைச்சிடுச்சு, கரெக்டுங்களா? நாற்பதும் நமதே சொன்ன நாற்பதையும் வென்றெடுத்த ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு நாடு கிடைக்கவில்லை. நானூறு நமதே என்று சொன்ன மோடி அவர்களுக்கு இருநூத்தி தொண்ணூத்தி மூணு வைத்துக் கொண்டு நாடை கைப்பற்றி விட்டார், ஆட்சியை கைப்பற்றி விட்டார் மூன்றாவது முறையாக. நீங்க வந்து ஸ்ட்ராட்டஜி யாரோட போடுறீங்க, உங்களோட நோக்கம் என்ன? ஸோ அதனால இப்ப அடுத்தது பார்த்தீங்கன்னா இருநூறுன்னு சொல்லியிருக்கிறாரு. சரி, இருநூறு வரட்டும், இருநூறு இலக்கா வச்சிருக்கிறாரு. அதை வைத்துக்கொண்டு என்ன பண்ண போறீங்க? மக்களுக்கு என்ன பண்ண போறீங்க நீங்க? இப்போ கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டீங்களா? கடன் சுமை ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லிட்டு வெள்ளை அறிக்கை கொடுத்தீங்க. வெள்ளை அறிக்கை கொடுத்ததன் நோக்கம் என்ன? கடன் சுமை ஜாஸ்தியா இருக்கு, இந்தந்த டிபார்ட்மெண்ட்ல வந்து ரெவென்யூ லீக்கேஜ் இருக்கு, இங்க காசு ஜாஸ்தியா செலவாகுதுன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அதற்கு ஒரு மறு ஆய்வறிக்கை, நாங்க கடனை குறைச்சிட்டோம், ரெவென்யூ இன்க்ரீஸ் பண்ணிட்டோம், காசு செலவு பண்றதை கம்மி பண்ணிட்டோம், ஆப்டிமைஸ் பண்ணிட்டோம்னு ஒரு அறிக்கை கொடுக்கணும் இல்லைங்களா? அதெல்லாம் கொடுக்காம திருப்பி மக்கள் உங்களுக்கு இரநூறு சீட் எப்படிங்க கொடுப்பாங்க? இன்னும் ஒரு ரெண்டு வருடங்கள் இருக்குது பாருங்க. ஸோ எப்படி வந்து இவர்களுக்கு வந்து வாக்கு சதவிகிதம் வந்து குறைந்ததோ, கம்பேரிட்டிவ்லி குறைஞ்சிருக்கு திமுக கூட்டணிக்கு இல்லைங்களா? ஸோ அதை மாதிரி போக போக பார்த்தீங்கன்னா இவர்கள் ஆட்சியில சொன்னதை செய்யாதது எவ்வளவோ, சொன்ன அப்புறம் செஞ்சதுல வந்து என்னென்ன தவறுகள் இருக்கின்றன, எங்கெங்கெல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணாம எவ்வளவு கடன் அதிகமாக வாங்கியிருக்கிறாங்க, அதெல்லாம் வந்து இன்னும் வரப்போகின்ற இரண்டு வருடங்களை வெளிச்சம் காட்டுவதற்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காக அண்ணாமலை அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். மற்ற எதிர்கட்சிகள் தயாரா இருக்காங்களா தெரியாது நமக்கு. எடப்பாடி அவர்கள் சைலண்ட் ஆயிட்டாங்க, அவங்க பெருசா பேசுறதே இல்லை, ஏன்னு தெரியல எனக்கு.
ஆமா சார். ஆனா இங்க ஒரு கேள்வி என்னன்னா, நீங்க சொல்ற அந்த பெர்சன்டேஜ்ல அதிமுகவுக்கு வந்து ஒரு one point two five percentage அதிகமா கிடைச்சிருக்கு போன தேர்தலை விட.
ஸோ
ஆனா அவங்க வந்து நானூறு நாற்பதுன்னு தான் அவங்களும் சொன்னாங்க. ஆனா இந்த ஒன் பாயிண்ட் டூ வச்சு இப்போ அதிமுக திருப்தி அடையுது. யார்கிட்ட கேட்டாலும் நாங்க போன தடவை விட ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் நாங்க எடுத்துட்டோம், சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து திமுக கம்மி ஆயிடுச்சு அப்படின்றதான் பேசுறாங்க. சோ அதிமுக பொறுத்த வரைக்கும் ஒன் பாயிண்ட் டூ அப்படின்றது போதும்னு நினைக்கிறேன்.
அதாவது see, அதாவது ஒரு தனிப்பட்ட ஒரு அரசியல் கருத்தாளர்களா நோக்கர்களா பார்க்கும்போது ஒத்துக்க ஒத்துக்க முடிய பர்சன்டேஜுங்களா அவர்களுக்கே அது ஒத்துக்காது. எவ்வளோ பெரிய கட்சி, எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி, அதிமுக அவங்க ஜெயலலிதா தலைமையில வந்து முப்பத்தி எட்டு சீட்டு வின் பண்ண கட்சி, முப்பத்தேழு சீட்டை வின் பண்ண கட்சி ரெண்டாயிரத்தி பதினாலுல. அப்படிப்பட்ட கட்சி வந்து இன்னைக்கு வந்து வெறும் ஒரு சதவீதம் மட்டும் நாங்கள் வளர்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா எந்த தொண்டர்களும் ஏத்துக்க மாட்டாங்க. அதை அவர் வேணா சும்மா சொல்லலாம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அம்மாவே அம்மாவே நிறைய இடத்துல தோல்வி அடைஞ்சு இந்த அளவுக்கு மீண்டு வந்திருக்காங்க.
அதான்
ஜெயலலிதா அப்படின்றவங்க அம்மாவா மாறி இருக்காங்க. இந்த மாதிரி எடப்பாடி அவர்களும் இந்த தோல்வியை சந்திச்சு அடுத்த தடவை வந்து பீனிக்ஸ் பறவை போல் அம்மாவை போல் அவரும் வருவார் என்ற கருத்தை வைக்கிறாங்க.
இல்ல கருத்து வைக்கல. சரி, என்ன ஆச்சு உங்களுக்கு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தோல்வி கண்டீர்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தோல்வி கண்டீர்கள். இந்த ரெண்டு தேர்தலையும் பார்த்து பாத்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக தானே இருந்தாங்க அவங்க. ஓபிஎஸ் ஐயா இபிஎஸ் ஐயாவெல்லாம் சேர்ந்து தானே இருந்தாங்க. எக்ஸப்ட் டிடிவி தினகரன், அப்ப சசிகலாமா அங்க இல்ல இல்ல. அப்ப அந்த ஒன்றிணைந்த அதிமுகவா இருக்கும்போது உங்களால வந்து ஆட்சியை பிடிக்க முடியவில்லை, நல்ல ஒரு சிக்னிபிகண்ட் சீட்ஸை வாங்க முடியல அப்படின்னா எப்படி மக்கள் தொண்டர்கள் நம்புவார்கள் அவங்க? இப்ப மேலும் மேலும் இப்ப தொண்டர்களை வந்து அதிருப்தியில தானே இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் ஏதாவது ஒரு ஐந்து சீட்டோ ஆறு சீட்டோ வாங்கியிருந்தாங்க வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன சொன்னாங்க? பாஜகவுடன் இருந்ததனால், முன்னாள் அமைச்சர்கள் சொன்ன வார்த்தைகள் இதெல்லாம், பாஜகவுடன் இருந்ததனால் நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தோல்வி கண்டோம். சரி, பாஜக விட்டு வெளில வந்துட்டீங்கல்ல, இப்போ வந்து அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு சீட்டாவது வின் பண்ணியிருக்கலாமே. இப்ப என்ன சொல்றாங்க? அது இதுவும் வந்து அதிகாரப்பூர்வமா வரல. எப்படி இங்க தமிழிசை மேடம் சொல்ற மாதிரி அங்க வந்து நாங்க பிஜேபி கூட்டணி தொடர்ந்து இருந்தால் நாங்கள் வின் பண்ணியிருப்போன்றாங்க இல்லைங்களா?
வேலுமணி அவர்கள் சொல்லியிருக்காங்க.
வேலுமணி அவர்கள் சொல்றாங்க. ஸோ அது எப்படிங்க முன்னுக்கு பின் முரணா? இது வந்து தலைமைக்கு எதிராக சொல்றாரு இல்லையா? இதை அந்த எந்த மீடியாக்களும் வெளிச்சம் போட்டு காமிக்கல. அதாவது யார் வந்து அதை பழுத்த மரம் தான் கல்லடி படும் சொல்லுவாங்க. ஸோ யார் எந்த கட்சி வளருகிறதோ அந்த கட்சியின் மீது தான் வந்து அவங்க என்ன பண்ணினாலும் குற்றச்சாட்டுகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம் தமிழகத்துல பாஜக வளர்ந்து வருகிறது என்று. எஸ், அதிமுக அவர்கள் வந்து இன்ட்ராஸ்பெக்ட் பண்ண வேண்டும். ஒரு சதவிகிதம் என்பது அந்த கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு மூவ்மெண்ட் தான் நான் பார்க்குறேன். ஸோ வெற்றி என்பது நாற்பதுலேருந்து நாற்பத்தொன்னு வர வர்றது வந்து வெற்றியாக கூட அவங்க பார்த்துக்கலாம். ஆனால் மிகப்பெரிய கட்சி சரிவை சந்தித்து இருக்கிறது. அந்த சரிவிலேருந்து அவங்க என்ன பாடம் கற்றுக்கொண்டார்கள், எப்படி ஒன்றிணைக்கணும்? ஓபிஎஸ் சொல்றாருல, நம்ம எல்லாம் ஒருங்கிணைந்த அதிமுக இருக்கணுன்றார் இல்லையா? Some compromise they to do. Otherwise AIADMK என்பது கொஞ்சம் கொஞ்சமாக சரிவை நோக்கி போய் கொண்ட கட்சியாக தான் நான் பார்க்குறேன்.
இப்போ மோடி அவர்கள் பதவி ஏற்றது பிறகு வந்து அமைச்சரவையில வந்து யாருக்கு என்னென்ன பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த இலாக்கா வந்து ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கு இல்லையா? ஏன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஜெய்சங்கர் அவர்கள் தேர்தலை சந்திக்காமலே அவங்களுக்கு மறுபடியும் அந்த ஒரு இலாக்காவை கொடுக்கறது, அதுவும் பாஜக கட்சியில் இருக்கவங்களுக்கு வந்து அந்த மெயினான இலாக்கா அதே சேம் இலாக்காவை மறுபடியும் ரிப்பீட் பண்றாங்க. ஏன் வந்து அவங்க தேர்தலை சந்திச்சு மக்களை சந்திச்சு ஏன் வந்து அவங்க வரல அப்படின்ற குற்றச்சாட்டு இன்னும் வந்து நிர்மலா சீதாராமன் மேல இருக்கட்டும், ஜெய்சங்கர் அவர் மேல வைக்கிறாங்க. சோ அது வந்து சரியான ஒரு விஷயம் தான் நினைக்கிறீங்களா நீங்க இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டா அவங்க போடுறது?
ஆ சரி, அரசியலில் பார்த்தீங்கன்னா பியூரோக்ராட்லேருந்து பாலிடிக்ஸ்க்கு வர்றவங்க இருப்பாங்க. சிலர் வந்து தொண்டர்களோட வந்து மக்களை சந்தித்து அரசியலுக்கு வர்றவங்க இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பியூரோக்ராட் இதுலேருந்து ஸ்டேஜ்லேருந்து வந்தவங்க தான் இவங்க. இவர் நிர்மலா சீதாராமன் மேடம் வந்து அவங்க வந்து இதை ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மீடியாலாம் இருந்துட்டு அப்புறமா வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து மக்களை சென்று சந்திக்கும் அந்த அரசியல் பின்புலத்திலேருந்து வரல. ஜெய்சங்கர் ஐயா வந்து அரசியல் துறையில பணி புரிஞ்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து நேரடியாக அரசியலுக்கு வராம இந்த இதுக்கு வந்திருக்காங்க. சரி, இதுல என்னன்னா இப்போ வந்து ஒரு மேனேஜ்மெண்ட்ல ஒரு பிலாசபி உண்டு. இப்போ ஒருத்தவங்க நல்லா பண்றாங்க, நல்லா வேலை பார்க்குறாங்க, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்கன்னா அவர்களுக்கும் மேலும் நிறைய வேலைகளை கொடுங்க அப்படின்றது தான் வந்து மேனேஜ்மெண்ட்ல பிலாசபி. நிர்மலா சீதாராமன் மேடம் வந்து நீங்க வந்து உங்களோட இதுல பாத்தீங்கன்னா ஐந்தாவது பொருளாதாரமா நீங்க உயர்த்திருக்கிறீர்கள், ஜிஎஸ்டியில வந்து வரலாறு காணாத வளர்ச்சி வந்திருக்குது, எல்லா ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா அடுத்து நீங்க மூணு ட்ரில்லியனா மாத்துங்க அப்படின்னு டார்கெட் கொடுக்குறாரு அவருக்கு, நிர்மலா சீதாராமன் மேடம்க்கு. எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் இவருக்கு, அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கருக்கு அந்த ரஷ்யா உக்ரைன் வாரை வந்து அவர்கள் இது கையாண்ட விதம், ஸோ குரூட் ஆயில வந்து கம்மியான விலையில வந்து நெகோஷியேட் பண்ணி வாங்கின விதம், யூரோப்போட கடும் எதிர்ப்புக்கு எதிராக என்ன வாங்கி கொடுத்துருக்காரு. அப்போ நல்லா ஒரு பர்ஃபார்ம் பண்ணினதுனால இன்னும் மேலும் ராஜாங்க உறவுகளை வந்து அனைத்து நாடுகளோடும் இன்னும் செழுமைப்படுத்துவதற்காக திருப்பி உங்களுக்கு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் கொடுக்குறேன், இன்னும் நல்லா பண்ணுங்க அப்படின்றாரு. ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வல்லரசாக மாற வேண்டும். ஸோ வல்லரசாக மாற வேண்டும் என்றால் அனைத்து நாடுகளையும் ஒத்துழைப்பு வேணும். அத்த அத்தனை அனைத்து நாடுகளோட ராஜாங்க உறவு நல்லபடியாக இருக்க வேண்டும். ஸோ அதனால தான் திருப்பி திருப்பி அவங்களுக்கு வந்து இதை கொடுத்து இன்னும் இம்ப்ரூவ் பண்றதுக்கு சொல்றாங்க. ஏங்க இப்போ ராஜ்யசபா எம்பினா மன்மோகன் சிங் எந்த தொகுதியில நின்று ஜெயிச்சு பிரதம மந்திரி ஆனாரு எனக்கு தெரியல. அவர் ராஜ்யசபா எம்பியா தானே வந்தாரு. அதனால சரி, ஒவ்வொருவர்களுக்கு தனித்திறமை இருக்கிறது. அந்த தனித்திறமையை கண்டுகொள்வது தான் வந்து மத்தியில இருக்கிற கட்சி தலைமையோ இல்ல பிரதம மந்திரியோடயோ ஒரு ஸ்ட்ரென்த். அது இவர்களிடம் இருக்கிறது. இவர்களிடம் இதை கொடுத்தா இந்த வேலையை கரெக்டா முடிப்பாங்கன்னு சொல்றாங்க, பண்ணியிருக்கிறாங்க. அதை தான் மீண்டும் கொடுத்திருக்கிறான்னு நம்ம பார்க்கணும்.
மாதிரி திரும்பவும் வந்து மோடி உடைய அரசு வந்து தமிழகத்துக்கு வந்து ஓரவஞ்சனம் செய்யறாங்க அப்படின்றது, அதாவது இன்டர்ன் இன்டரிம் பட்ஜெட் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுல தமிழகத்துக்கு வந்து ஐந்தாயிரம் கோடி தான் கொடுத்திருக்காங்க முன்னாடி கொடுத்த மாதிரி. ஆனா உத்தரப்பிரதேசுக்கு மீண்டும் இருபத்தைந்தாயிரம் கோடி கொடுக்குறாங்க. சோ திரும்பவும் மோடி வந்து அந்த நார்த்தன் பீப்புளை தான் பாக்குறாரு, சதர்ன் பீப்புள் மேல ஒரு இது காட்ட மாட்டேங்கிறாரு அப்படின்ற ஒரு மறுபடியும் ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு.
அதாவது சி இப்போ கொடுக்குற அந்த நிதி பகிர்வு என்பது பதினைந்தாவது ஃபினான்ஸ் கமிஷனோட பரிந்துரையின்படி கொடுக்கறது ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ கொடுத்தது இன்னைக்கு அஞ்சாயிரத்தி அறநூறு கோடி ஏதாவது கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அது இன்னைக்கு முடிவு பண்ணினது இல்லை. என்ன பர்சன்டேஜ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு மத்திய நிதிநிலை அறிக்கையிலேயே அவர்கள் முடிவு எடுத்தது. மத்திய நிதிநிலை அறிக்கையில போன வருடத்திற்கும் இந்த வருடத்திற்கும் தமிழகத்திற்கு கிட்டத்தட்ட பதினைஞ்சு சதவிகிதம் central devolution of taxes increase ஆயிருக்குது.
ஸோ அந்த இன்க்ரீஸ் ஆனதை வந்து மாதா மாதம் என்ன வரி வருகிறதோ அந்த சதவீதத்தில் பிரித்து கொடுப்பாங்க. இந்த வருட முடிவில் பார்த்தீங்கன்னா போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் நமக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீதத்துக்கு மேலாக மத்தியிலிருந்து வருகின்ற வரி பங்கு உயர்ந்துவிடும். இது நான் சொல்லலைங்க, நம்ம தமிழக நிதிநிலை அறிக்கையில தங்கம் தென்னரசு ஐயா அவர்கள் பதிவு பண்ணியிருக்கிறார். அதை முடிஞ்சிட்டு அந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிஞ்சிட்டு வெளியில வரும்போது ஃபினான்ஸ் செக்ரட்டரி வந்து ஒருத்தவங்க இன்டர்வியூ கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி வரி வசூல் நம்மள்ட்ட தமிழகத்துல உயர்ந்து கொண்டே வருகிறது நிதிநிலை அறிக்கையில, இது எப்படி பாக்குறீங்க அப்படின்னா, ஆமாங்க கரெக்டுங்க, நம்ம ஜிஎஸ்டி மூலமாக நமக்கு வந்து வரி வரி வருவாய் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. அதாவது இங்க வந்து மத்தியில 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 வந்து விமர்சிக்கணும் என்பதற்காகவே ஓர வஞ்சனம் செய்கிறது, வஞ்சனை செய்கிறது சொல்லலாம். ஆனா நீங்க வந்து மக்களிடம் பிரசன்ட் பண்ற பட்ஜெட்ல மத்தியிலிருந்து வருகின்ற வரி வருவாய் உயர்ந்து கொண்டே வருகிறது, வருடா வருடம் உயர்ந்து கொண்டே போக போகிறது. இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வரைக்கும் பிரசன்ட் பண்ணிருக்கிறாங்க. வருஷா வருஷம் கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி மேல உயர்ந்து போக போகிறது. அதை பதிவு பண்ணிட்டாங்க அவங்க. ஸோ அதனால இப்போ வந்து வேற வேற ஒண்ணுமே சொல்ல முடியாது. இப்போ அதற்காக உடனே வஞ்சிக்கிறது அப்படின்னாங்க. இல்லை, ஃபிஃப்டீன் ஃபினான்ஸ் கமிஷன்லாம் வரத்துக்கு முன்னாடி தேர்ட்டீன் ஃபினான்ஸ் கமிஷன்ல யாருங்க இருந்தாங்க? யூபிஏ அரசாங்கம் தானே இருந்தாங்க. அவர்கள் தானே அந்த கொள்கையை வகுத்தார்கள். பாப்புலேஷன்னா இந்த பர்சன்டேஜ் கொடுங்க, நைன்டீன் செவன்டி ஒன் பாப்புலேஷனுக்கு இவ்வளோ, டூ தௌசண்ட் லெவன் பாப்புலேஷனுக்கு இவ்வளோ, அப்புறம் டெமோகிராஃபிக் எவ்வளோ டென்சிட்டி இருக்கு, ஒரு ஒரு மாநிலத்தில் மக்கள் தொகை என்ன டென்ஸா இருக்குது, ஃபாரஸ்ட் கவரேஜ் எவ்வளோ, நீங்க எவ்வளோ டாக்ஸ் கட்டுறீங்க, இது மாதிரி ஆறு ஏழு காரணிகளை வந்து இது கால்குலேட் பண்ணி அதன் மூலமாக தான் வந்து இந்த வரி பகிர்வு நடக்கிறது. நீங்க கேளுங்களேன், ஒரிசால ஏன் ஜாஸ்தியா கொடுக்குறாங்க, வெஸ்ட் பெங்கால ஏன் ஜாஸ்தியா கொடுக்குறீங்க கேளுங்களேன் அங்க போயிட்டு. ஸோ இதற்கென்ற ஒரு காரணிகள் இருக்கு. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த புது சிக்ஸ்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் வரப்போகிறது. அதனோட உங்களுக்கு அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுங்க, இப்போ நிலையிலேருந்து கொடுங்க. ஃபிஃப்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் எப்படி இருக்குது, சிக்ஸ்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் எப்படி மாத்துங்க, மாத்தினீங்கன்னா எங்களுக்கு தமிழகத்துக்கு நிறைய வரி வருமானம் வரும்னு சொல்லி கன்ஸ்ட்ரக்டிவா கொடுங்களேன். அனைத்து மாநிலங்களுக்கும் எல்லாரும் ஒத்துக்கொண்டபடி அந்த வரி பகிர்வு நடந்து கொண்டு வருகிறது. நீங்க அமௌண்ட்டை வச்சு பார்க்கணும், அஞ்சாயிரம் கோடி அவனுக்கு இருபத்தஞ்சாயிரம் கோடி இல்லை, அதுக்குள்ள பின்னாடி இருந்த என்ன காரணிகள் இருக்கிறது. ஐயா ஸ்டாலின் அவர் ஐயா அவர்கள் வந்து இந்த மேனிஃபெஸ்டோல கொடுத்தாரு. அதாவது என்ன, திராவிட முன்னேற்ற கழகம் ப்ரிப்பேர் பண்ண ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கான மேனிஃபெஸ்டோ இவர் ப்ரிப்பேர் பண்ணி அது எப்படி அஃப்கோர்ஸ் இண்டி ஐஎன்டிஏ கூட்டணி வந்திருந்தா இது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றப்பாங்கன்னு தெரியாது. அவர் என்ன சொன்னார்னா, நாற்பத்தி ரெண்டு சதவிகிதமாக இருந்த மத்திய நிதி பகிர்வு ஐம்பது சதவீதம் நாங்கள் உயர்த்த போறோன்றார். சரி உயர்த்துவீங்க, ஆனால் தமிழகத்துக்கு எவ்வளவு வரும்னு தெரியுமா உங்களுக்கு? சொன்னீங்களா? அங்க மக்களுக்கு ஏதோ ஒரு நம்பர் சொல்லிடுறாங்க, நாற்பத்தி ரெண்டுல ஐம்பதா உயர்த்துவோம், தமிழகத்துக்கு எவ்வளவு வரப்போகுது அதை சொல்லணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு ரிப்போர்ட் அங்கேருந்து வந்த உடனே நம்ம வந்து இதுக்கு அதை எதிர்க்கணும் அப்படின்றதுக்காக வந்து ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை வந்து கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். மக்கள் இதை வந்து இதுக்கு இது கவுண்டர் கொடுப்பாங்க. இப்போ நிர்மலா சீதாராமன் மேடம் வந்து கவுண்டர் கொடுப்பாங்க. நீங்க ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் கொடுக்கவே இல்லைன்னு சொன்னாங்க, அவங்க கவுண்டர் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் பதிலே இல்லை. தமிழகத்துக்கு நிதியே கொடுக்கலன்னாங்க. ஆறு புள்ளி ரெண்டு ஆறு லட்சம் கோடி நாங்கள் வந்து வரி கொடுத்துருக்கோம் நாங்க. அவங்க திருப்பி ஆறு புள்ளி தொண்ணூத்தி ஆறு லட்சம் கோடி ரூபாய் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்னு சொல்றாங்க கடந்த ஒரு எட்டு வருடங்கள்ல. அதற்கு எதுவும் பதில் இல்லை.
இது வந்து எதிர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா எதிர் எதிர்ச்சொல் பேசிட்டே தான் இருப்பாங்க.
சார், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிமா.